வாங்க போ. பொன்னாடை ஓத்தணும், மாலை ஓடுற ஆளெல்லாம் வாங்க வாங்க. போதும் மச்சான், நீ பாட்டுக்கு நோண்டிக்கிட்டே இரு. உனக்கு ஒரு சின்ன கப்ளிங்க ரெடி பண்ணி சோஞ்சுக்கிட்டே இரு. அரசகுளம் கிராமத்திலே சின்ன கருப்பு சில கனியம்மன் மற்றும் பரிவாரத்தை மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இந்த நாடகத்தை நடத்த வரக்கூடிய அன்பு உறவுகள் சார்பாக இங்கே 6 மணி இருந்து கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி பெருங்கொண்ட ஒரு ஞானஸ்தன் மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை ஒத்தி கௌரவப்படுத்துகிறார். இங்கே மிருதங்கத்தை கொண்டிருக்கிற நத்திந்துவு புகழ் கண்டுகர் வணக்கம். சன், உன் பேர் என்ன? செல்வம். அங்கே உட்கார், அங்கே உட்காரு. நம்ம பிரசிடண்ட் நிற்கிற மாதிரி இறங்கி வருவா. போ. ஓ, நீ அப்படியே மண்டி ஓடு.
அண்ணே மண்டி
அருள். ஆ? என்ன அப்படி இப்படின்றேன் என்ன? ஏய் இங்கே வா, இங்கே வா. பின்னாடியே போகிற நம்ம காளை மாடு பின்னாடி போன மாதிரி. அவ தலையில் அடிச்சுக்கிறா. பெரிய தாள் சேட்டு மையன் தலையில் அடிக்கிற சூத்து அடிச்சு போவான். யார் உன் மயனா? மணியாரியா? நான் கோடாங்கி போடு.
எம்கேஆர் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு படிக்கிறது.
பொன்னாடை போடு. நல்லா படிக்கணும். படித்து பெரிய ஆளை வந்து என்னை யாருன்னு கேட்கணும். திருத்தணம் பிடிச்சவனை தான் இருப்பேன் போலையாடா. என்ன சொன்னாலும் முறைக்கிறான்டா. மாலை நிமித்து என்னண்ணே வேணாம்ட்டாங்களா? என்ன பிஓ, கிராம நிர்வாக அதிகாரி, காவல்துறை அதிகாரி, இபி வயர்மேன், போஸ்ட்மேன் எல்லாரும் வாங்க.
எப்படியோ போயிருச்சு.
மண் ஓட்டலாமா? வாங்க பேசுவோம். மண் ஓட்டணும் ஒரு 10 நடை. எத்தனை மதிக்கலையே என்னைய. ஆண்டா கப்ளிங்க திருறேன் அனத்திரியான் பாரு. ஏ.
ஹலோ, அரசோளம் விஏ அவர்களுக்கு எனது மருமகள் எம் சிவசங்கரி வருவாய்த்துறை சார்பாக பொன்னாடிபதி கௌரவப்படுத்துகிறோம்.
எங்களுக்கு மரியாதை செஞ்சாச்சு இல்லை அப்புறம்.
அரசோளம் வி அவர்களுக்கு எனது மருமகன் சிஎன்ஆர் ராஜேஷ் உள்ளாட்சி தனி குழு தாசில்தார் அவரின் சார்பாகவும் முருகேஸ்வரம் பொன்னாடி.
அந்த விஏஓ சுரேஷ் ஐயா சார்பாக எனக்கு 501 கொடுத்துருக்காரு. ரொம்ப நன்றிங்கய்யா.
எனது மருமகன் எம்ஆர் தவடன் அவர்களின் புதல்வன் கருப்புசாமி முத்துமணி சார்பாக ஆர்மி சார்பாக அரசோளம் வி அவர்களுக்கு பொன்னாடிப்படுத்துகிறார்.
விஓ
அண்ணன் ராதாகிருஷ்ணன் அண்ணன் அவர்களுக்கு மரியாதை செய்பவர்கள் இப்போ வந்து செஞ்சுக்கோங்க. கூட வந்து நாடகத்தை கெடுக்காதீங்க. செய்ய விருப்பம் உள்ளவங்க இப்போ வந்து மரியாதை செஞ்சுருக்குங்க.
ஏன் உன் தொண்டை இப்படி இருக்கு? இங்க வாவேன், ஒரு செய்தி வீடு எழுத்துட்டு வா போ. தீப்பெட்டி மிதக்குதை நடிப்ப. ஆவியூர் மறக்க முடியாத எத்தனை கிராமங்கள் இருந்தாலும் அதில் ஒரு கிராமமாக எங்கு சென்றாலும் நாங்கள் இருக்கிறோம் என்று தோள் கொடுக்கக்கூடிய ஆவியூர் மருது சேனை, என் அன்பு இளைய சமுதாயமே, என் உறவுகளே, அவருடைய சார்பாக எனக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். ஆவியூர் மருது சேனை மாமன்னர் மருது புகழ் ஓங்குக. நன்றி. 100 ரூபா கொடுத்துட்டு போவேன். இப்படி பேசுறா தானே கிடைக்கும். இருட்டாங்களே. உனக்கு என்னப்பா எறும்பு கடிச்சு பிடிச்சா வெதர்ல வா வேப்பனை தடவி விடுறேன். 500 ரூபா மிதக்குதடா, வாடா நல்லவைய. ஏதா புடிதா இதை குடுறா, போடா வாடா. கிரிச்சுடா அடிங்கப்பா வேல்ராஜ் கேமராமேன் கிரிச்சு. கேமரா ஊண்டிட்டாங்களா நல்லையா கபக்கமும் உண்டது மாதிரி. இதை முதல்ல காமிக்க வேண்டியதானே, நான் உன்னை வேற மாதிரி நினைச்சிட்டேன். நல்லா இருக்கு. MKR நாடக கலையின் நாயகன். அப்பு கொடுத்த பேர் இல்லையா அப்பு? உங்க பேர் என்னப்பு? வா தம்பி, வா தம்பி. எந்த ஊரு பேர் சொல்லுங்க, தெரியாது. நான் முத்து போட்டு பார்க்க முத்து கொண்டு வரல. எந்த ஊரு? பாரபத்தி பெரியசாமி குடும்பத்தார் சார்பாக ரொம்ப நன்றி தங்கம். கண்டுக்கிறாம போறேன் என்ன, அவன் போட்டாவை இங்கே மாட்டி விட்டு போயிருவேன். அப்புறம் ரூம் பாய் இங்கே மாட்டி தொலைச்சிடாதடா. துண்டு இந்தா, வா வா கட்டிப்பிடி. ரெடி இரு. PKS Jagadish brothers சார்பாக ஆவியூர் வானத்து சோலை எடுத்து வாசலில் வைக்கட்டுமா, ஆவியூர் பேர சொல்லி அரச குலமும் சேரட்டுமா ஆனந்த. ஏண்டா அதுக்கு நீர்மலை அடி அடிக்கிறான் பாடுறான். இந்த பாட்டுக்கு இப்படி அடிப்பாங்க, கட்டுங்க கட்டுங்கன்றேன். வானத்து சோலை சார்பாக 201 ஆவியூர். ஆவியூர் என் அன்பு தங்கச்சி வீட்டுக்காரர், என் அன்பு மாப்பிள்ளை, மறக்க முடியாது. பெருங்கொண்ட ஒரு நாடக அமைப்பாளர் ஆவியூர் மாப்பிள்ளை பாண்டி அவர் சார்பாக பொன்னாடை போத்தி என்னை கௌரவப்படுத்துகிறார்கள். போன எடுக்கலைன்னு என்னை நொக்காமட்டேன் வஞ்சியில் வஞ்சிட்டு போ. தங்கச்சியை கொடுத்துட்டு நான் குக்கி நிற்கிறேன்.
அவ்வளோ சட்டி ஓடல. எப்படி மாமா முடிச்ச பத்தியா? சும்மா கிடையாது. நகைச்சுவை என்ன செய்யறது? என்ன இரமங்கோட்டை தாய் மாமா. யாரு தாய் மாமே? மாறுநாடு மாடு நாட்டு கருப்புட்டா
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமியா.
எந்த குறையும் வராது. மாமா நமக்கு மாமா எனக்கு பங்காளி. நல்லா பண்றேன், நீ நல்லா பண்ணு. நான் பண்றேன் மாப்பிள்ள. போங்க மாப்பிள்ள, பண்ண தெரியாம தானே முடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் கூடக்கோவில் சார்பாக முனி சார்பாக நினைவு சார்பாக 1000.
கூட கோயில் ஒண்ணு ஒண்ணா சொல்லுங்க.
ஆமாம், கூடக்கோவில் முனி சார்பாக 1000 1000 ரூபா.
கூட கோவில் முனி சாபாகா முனி சார்பாக முனி சாப்சா
முனி சார்பாக நினைவுனால 1000 ரூபா.
முனி சார்பாக 1001.
1001.
நன்றி கூட கோயில் என் அன்பு உறவுகள் சார்பாக.
பெரியவங்க.
இவ நீங்க இல்லையா? சரி சரி, நன்றி நன்றி. இந்தாங்க. ஏன்னா வீரம் குறைஞ்சிருச்சு, மாட்டுக்கு வீரம் குறைஞ்சிருச்சு. ஒரு சாங்கை பாடி ஏத்திக்கிட்டு பேசு. எக்கோ வைங்க மச்சான். மாமன்னர் மருதர் ஒரு புகழை பாடிவிட்டு கதை தொடங்கும். ஹலோ. தூக்கு கயர் காத்திருக்க மருதொரு பரங்குவரே இந்த நிலை நேர்ந்ததையா ராசா. மன்னரும் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. தூக்கு கயர் காத்திருக்க மருதொரு வரங்கு வர இந்த நிலை நேர்ந்ததையா ராசா. மன்னரும் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. காளையார் கோவிலும் காளீஸ்வர சரணம்.
காளையார் கோவிலும் காளி சரசரமோ.
காளையார் கோவிலும் காளீஸ்வர சரணம். கடைசி நிலையிலே இந்த நிலை நேர்ந்ததையா.
கடைசி நிலையிலே இந்த நிலை நேர்ந்ததையா.
தாங்களையே தாங்களையே மருதுருவர் மரணம் தானே. எட்டு கட்டி பாடி வரும் உலகம் உள்ளவர. எட்டு கட்டி பாடி வரும் உலகம் உள்ளவர. தமிழ்நாட்டில அகமுடையார் பேரு சொல்லும். தூக்கு கயர் காத்திருக்க மருதுருவரங்கு வர இந்த நிலை நேர்ந்ததையா ராசா. மன்னரும் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா.
கட்டபொம்மு சகோதரன் ஊமைத்துரையும் வந்து,
கட்டபொம்மன் சகோதரன் ஊமைத்துரையும் வந்து,
கட்டபொம்மு சகோதரன் ஊமைத்துரை வந்து அடைக்கலம் கேட்டதினால் இந்த நிலை நேர்ந்ததையா.
அடைக்கலம் கேட்டதினால் இந்த நிலை நேர்ந்ததையா.
தாங்களையே தாங்களையே மருதருவ மரணம் தானே. எட்டு கட்டி பாடி வரும் உலகம், எட்டு கட்டி பாடி வரும் உலகம் உள்ளவர தமிழ்நாட்டில முக்குலத்தோர் பேரு சொல்லும். தூக்கு கயர் காத்திருக்க மருதுருவர் அங்கு வர இந்த நிலை நேர்ந்ததையா. ராசா மன்னரும் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. மருதுருவர் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. மருதுருவர் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. மருதுருவர் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. வீரமங்க வேலு நாச்சியார் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. பசும்பொன் முத்துராம லிங்கத்தேவர் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா.
ரோசா.
போதும், போதும், போதும். பேரன்.